Thiruparankundram மலை மேல இருக்கிறது தீபத்தூண் கிடையாது, அது நில அளவைக்கல், இது சர்வேக்கல். இது மாதிரி 6 நில அளவைக்கற்கள் அங்க இருக்கு அப்படின்னு சிக்கந்தர் தர்கா தரப்பின் வழக்கறிஞர் மோகன் சொல்றாரு. இதுக்கு மனுதாரர் தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அங்க பழங்காலம் தொட்டே நாங்க காலங்காலமா தீபம் ஏத்தி வந்தோம், அதனால அங்க தீபத்தை ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் ஒரு வாதத்தையும் அங்க முன்வைக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது ஒரு நில அளவைக்கல் அப்படின்னா ஒரு அடிக்குள்ளதான் இருக்கணும். ஆனா இங்க 7 அடி வரைக்கும் இந்த நில அளவைக்கல் இருக்கு. அப்படி இருக்கும்போது இது எப்படி நில அளவைக்கல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வாதத்தையுமே அவங்க முன்வைக்கிறாங்க. இதுக்கு மதுரை சேர்ந்த எழுத்தாளர் முத்துகிருஷ்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்போ ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல நில அளவை கற்கள் வந்து ஒரு முக்கோண வடிவுல வரையறுக்கப்பட்டது. ஒரு இடத்துல இருந்து மற்றொரு புள்ளியை வந்து அளக்கும் பொழுது ஒரு முக்கோண வடிவுல அது வரையறுக்கப்பட்டது. அப்போ இந்த மாதிரியான அளவைக்கல் அங்க பயன்படுத்தினாங்க. அப்படிதான் அங்க இருக்கிற மலை உச்சியின் மீது இந்த கற்கள் வந்து நாட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. இது நில அளவைக்கல் அல்லது தியோடோலைட் கற்கள் அப்படின்னும் இது அழைக்கப்படுதுன்னு சொல்றாரு. இந்த தீப கற்கள் பத்தி மதுரை திருப்பரங்குன்ற புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. ஆனா அதுல என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, மலைக்கு போற வழியில இந்த தீபத்தூண் இருப்பதாகவும் அங்க ஆஞ்சநேயர் படம் கல்வெட்டாக பொறிக்கப்பட்டு இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது மலை உச்சியின் மேல் இருப்பது தீபத்தூண் கிடையாது, அது நில அளவை கல்லே அப்படின்னு உறுதியா சொல்றாங்க. இதுல வேறொரு விஷயத்த பாக்குறாங்க. இப்போ இந்த தீபத்தூண் பக்கத்துல ஒரு கொடிமரம் இருக்கு. இந்த கொடிமரம் என்ன அப்படின்னா தர்காவுக்கு சொந்தமானது இந்த கொடிமரம். இந்த கொடிமரத்தை அகற்றணும் அப்படின்னு திட்டமிட்டு இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கு. அங்க கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னே இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கு அப்படின்னு எல்லோருமே குற்றம் சாட்டி வராங்க. தேர்தல் வர இந்த நேரத்துல மக்கள் மத்தியிலே கலவரத்தை ஏற்படுத்தி மக்களுக்குள்ள பிரிவினையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் இந்த விவகாரமானது ரொம்ப பூதாகரமாக இப்ப இருக்கு அப்படின்னும் பேசப்பட்டு வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.